PARI ஸ்கீமை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மத்திய அரசு சீரிஸ் திட்டங்கள் பார்ட் செவன் வீடியோ. PARI என்பதன் விரிவாக்கம் பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா, அப்படி இல்லைன்னா people art of rural India அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்தியாவுடைய பொதுக்கலைன்னு சொல்லலாம். பொதுக்கலைனா என்ன அப்படின்னா, நீங்க வெளியில ஊருக்கு போகும்போது பெரிய பெரிய சுவர்கள்ல பெரிய பெரிய ஓவியங்கள், சிற்பங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பார்ப்பீங்க. அதை தான் பொதுக்கலை, பப்ளிக் ஆர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பொதுக்கலையை மேம்படுத்தணும், பொதுக்கலை கலைஞர்களை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. நாற்பத்தி ஆறாவது உலக பாரம்பரிய கூட்டத்தின் போது கலாச்சார அமைச்சகம் சார்பில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்ட்ல நம்ம பிஎம்பிஜேபி ஸ்கீமை பத்தி பார்க்கலாம். Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன்லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.